ஆமா, யார் இவங்கெல்லாம்?
எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான்.
என்னது?
என் ஃப்ரெண்ட்ஸ்.
இது அந்த ஊரில் இருக்கும் என் குடும்பம்.
ஊதி போடுறா, ஊதுற ஊதுறா.
அதனாலதான் அவர் இங்க வந்திருக்காரு. அதனாலதான் நான் பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது நான் உயிரே உறவே தமிழே என்று ஆரம்பிச்சேன். அதுல தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷை.
Few moments later.
நான் இப்ப என்ன தப்பு பண்றது இப்படி தேடிக்கிட்டு இருக்காங்க? எப்பப்பப்பப்பா, லேசா முகத்தை திருப்பி பார்த்ததுக்கே இப்படி கெடமாடு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்காங்க.
ಎಚ್ಚರಿಕೆಯನ್ನು ಕೊಡ್ತಿದ್ದೀವಿ. ಕನ್ನಡಿಗರ ಬಗ್ಗೆ, ಕನ್ನಡದ ಬಗ್ಗೆ ಮಾತಾಡಿದ್ರೆ ನಿಮ್ಮ ವಿರುದ್ಧ ತೀವ್ರವಾದ ಹೋರಾಟ ಮತ್ತೆ ನಿಮ್ಮ ಸಿನಿಮಾವನ್ನ ಕರ್ನಾಟಕದಿಂದ ಬ್ಯಾನ್ ಮಾಡಬೇಕಾಗತ್ತೆ ಅನ್ನೋ ಒಂದು ಎಚ್ಚರಿಕೆಯನ್ನು ಕೊಡ್ತಾ ಇದ್ದೀವಿ.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
தமிழில் இருந்துதான் கன்னடம் பிறந்தது என கமல்ஹாசன் கூறியதற்கு கர்நாடகாவில் எதிர்ப்பு எழுந்த விவகாரத்தில் அன்பு ஒருபோதும் மன்னிப்பு கேட்காது என கமல்ஹாசன் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார்.
அதாவது தமிழில் இருந்துதான் கன்னடம் பிறந்தது என கூறியதற்கு கர்நாடகாவில் எதிர்ப்புகள் எழுந்தாலும் என்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து நான் மாற மாட்டேன், தமிழில் இருந்து கன்னடம் பிறந்தது என்பதில் திட்டவட்டமாக இருக்கின்றேன் என்ற கருத்தை தற்பொழுது கமலஹாசன் தெரிவித்திருக்கின்றார்.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே. அந்த பயம் இருக்கட்டும், மரியாதையா அந்த ஆள்கிட்ட வந்து மன்னிப்பு கேளு.
தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.